வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சந்நிதி ஆலய தரிசனம். செல்வச்சந்நிதி யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடமராட்சி மேற்கு முனையிலே தொண்டமனாற்றங்கரையில் அமைந்துள்ள முருகன் கோயில். இங்கு முருகனின் கையிலுள்ள வேலை வைத்து வழிபடும் முறை தொன்று தொட்டு காலங்காலமாக வழக்கத்தில் உள்ளது. இவ்வாலயத்தில் முருகப்பெருமான் வேல் வடிவத்திலே மூலமூர்த்தியாக காட்சி கொடுக்கின்றார். கதிர்காமத்தைப் போல் வாய்கட்டி பூசை செய்யும் முறையே இவ்வாலயத்திலும் தொன்று தொட்டு இடம்பெற்று வருகின்றது. அன்னதான கந்தன் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்கு ஆவணி மாதத்தில் வரும் பூரணையில் தீர்த்த உற்சவம் ஆண்டுதோறும் நடைபெறும். இக்கோவிலில் பூஜைகளும் கிரியைகளும் வேதாகம முறைப்படி ஒருபோதும் நடப்பதில்லை. பூஜைகள் தனித்துவமான சைவ ஆசார முறையில் நடைபெறுகின்றன. செல்வச்சந்நிதி ஆலய மணியின் கோபுரம் 54 அடி உயரமுள்ளது. சந்நிதியான ஆலய காண்டாமணிதான் உலகிலுள்ள இந்து ஆலயங்களில் அதிக உயர் கோபுரத்தில் அமைந்ததாக கூறப்படுகின்றது. இதை செய்து கொடுத்தவர் மானிப்பாய் அதிகார் செல்லமுத்துவின் மகனான சோமசுந்தரம். யுத்த சூழலால் 1986ஆம் ஆண்டு கோபுரத்தில் எறிகணை பட்டு கோபுரமும் மணியும் சேதமடைந்தன. மீண்டும் சில காலம் சென்ற பின்பு வெளிநாடுகளில் உள்ள அன்பர்களின் விடாமுயற்சியால் லண்டனில் மாமணி செய்யப்பட்டு 2002ஆம் ஆண்டு ஆவணி மாதம் சந்நிதியான் ஆலயத்தில் மீண்டும் பொருத்தப்பட்டது. இந்த புதிய மாமணியின் எடை 1250 கிலோகிராம் என்று கூறப்படுகின்றது. பல சிறப்புகளை கொண்ட செல்வச்சந்நிதி முருகனின் அழகிய பெரிய தோற்றத்தை கொண்ட சித்திரத்தீர் 1986ஆம் ஆண்டில் போரில் அழிவுற்று மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. எந்நிதியும் தருவான் செல்வச் சந்நிதியான்.